இந்த வீடியோவில் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு ஃபாலோவர் கமெண்ட் கேட்டிருந்தாரு, அதை தான் இந்த வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதியும் இருக்குது. 2 மாடிக்கு லிஃப்ட் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் 2 படிக்கட்டு ஏறி மேலே போனாக்கா ரெண்டாவது மாடியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம். நல்ல ஒரு நீட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஒரு கூட்ஸ் ட்ரெயினே நிற்க வச்சாலும் ஃபுல்லாக கவர் ஆகி நிற்கும். அந்த அளவுக்கு பெரிய லென்த்தான பிளாட்ஃபார்ம் இந்த திருநள்ளார் ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டிங் ரூம் இருக்குது மேல் அண்ட் ஃபீமேலுக்கு. உள்ளாரையே அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. பிளாட்ஃபார்மை விட்டு வெளில வரும்போது ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலுக்கான ஒரு ரூமு. அப்படியே பக்கத்தில் லிஃப்ட்டும் இருக்குது. நம்ம இப்போ இறங்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். போய் பார்க்கும்போது அங்கே ஒரு ரூம் இருக்குது, அதுவும் அஃபிஷியலுக்கான ஒரு ரூமு. அது சைட்லேயே பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேலுக்கு பாத்ரூம்ஸும் இருக்குது. இப்போ நம்ம கீழே போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கோயிலுக்கும் எப்படி போகிறதுன்னுட்டு ரூட்டு காமிக்கலாம் வாங்க. இது காரைக்கால்ல இருந்து திருநள்ளார் போகிற வழி. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் ரோடு கட்டாகும். அந்த ரிங் ரோட்டில் வந்து உள்ளார வந்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் மெயின்லேயே தான் இருக்குது. அப்படியே அந்த கோபுரம் மாரி தெரியுது பாருங்க, அதுதான் ஸ்டேஷனு. வந்துட்டோமா? ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல ஒரு காரு திரும்புது பார்த்தீங்களா, அங்கே ஒரு டேர்னிங் இருக்குது கடை பக்கத்தில். அது சுப்ராயபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக திருநள்ளார் பஸ் ஸ்டாப்பு, அப்புறம் கோயிலுக்கு போகிற வழி அந்த இடத்துக்கிட்ட போய் ஏறும். அங்கே தேர்லாம் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடம் கரெக்டாக ஆப்போசிட்டில் இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த கடத்தருக்கிட்ட தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்படியே போனீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கிருந்து நடந்தே போயிடலாம், அவ்வளோ கிட்ட தான். திருநள்ளார் வந்தால் நலத்தீர்த்த குளத்தில் குளிக்காமல் போக மாட்டீங்க. அந்த ரோட்டு வழியாகவும் போகலாம். அந்த ரோட்லேயே நேராக போனீங்கன்னா நலத்தீர்த்த குளம் இருக்கும், பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்கும். அங்கே எல்லாமே முடிச்சுக்கிட்டு நேராக வந்தீங்கன்னா அந்த ரிங் ரோடு வரும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே போகும். அப்படியே ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். கொஞ்சம் தூரத்தில் ஒரு 800 மீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து அங்கே. ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நடந்தால், இல்லைன்னா ஆட்டோ இருக்கும் பிற்காலத்தில், அப்போ வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புது ரயில்வே லைனில் பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திருநள்ளார் வர பக்தர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே உள்ள லோக்கல் பீப்புளுக்கும் நல்லா எளிதான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷனு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.